Hello friends, welcome to Kalpana's Kaimanam. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக முறுக்கு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே வாயில் போட்டால் அப்படியே கரைஞ்சிரும். அது அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த முறுக்கு வந்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குக்கர் வந்து இங்கே சூடான உடனே ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் விட்டுடுறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை கப் வந்து பாசிப்பருப்பு, இது வந்து ஒரு 50 கிராம் பருப்பு வந்து நல்ல வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பருப்பு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து வறுத்தாச்சு. அதுக்குன்னு ரொம்ப செவக்க வறுக்கணும் அப்படின்றது இல்லை, லேசாக பருப்போட வாசனை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து வறுத்தாலே போதும். இப்போ நம்ம அரை கப் வந்து பருப்பு எடுத்துட்டோம் இல்லையா, அரை கப்புக்கு வந்து ஒரு கப்லேருந்து 1.25 கப் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை மூடி வச்சு 3 விசில் வந்து வர வச்சிடலாம். இதை 3 விசில் வந்ததுக்கப்புறம் இதை பார்க்கலாம். இப்போ பருப்பு வந்து எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லாவே வெந்திருக்கு. இது வந்து நல்லா ஆறட்டும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஃபேன் போட்டு கூட நீங்கள் ஆற வச்சுக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இதை இப்போது ஆற வச்சிருக்கிற பாசிப்பருப்பை வந்து இந்த ஜாரில் எடுத்து சேர்த்துடுறேன். தண்ணியெல்லாம் எதுவும் விட வேண்டாம், நீங்கள் அப்படியே அரைச்சாலே போதும். இப்போ அரைச்ச பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து இங்கே எடுத்து வச்சிருக்கிற பவுலில் கொட்டிடுறேன். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரிசி மாவு வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு 1.5 கப்பு. இந்த கப்பில் நம்ம அரை கப் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டோம். அது வந்து ஒரு 50 கிராம். 50 கிராம் பாசிப்பருப்புக்கு 1.5 கப் வந்து அரிசி மாவு, இது வந்து ஒரு 150 கிராம்.
இதை வந்து இந்த இதில் சேர்த்துடுறேன், வேக வச்ச பாசிப்பருப்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன், உப்பு வந்து தேவையான அளவு, அப்புறம் வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணெய் சேர்க்குறேன். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்தோடனே தண்ணி சேர்த்துறாதீங்க, ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் போட்டிருக்கிற உப்பு பெருங்காயம் எல்லாம் எல்லா பக்கமும் வரும் உங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி வந்து தெளித்து தெளித்து வந்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து இந்த மாவை நல்லா சேர்த்து அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. இதே மாதிரி முறுக்கு பொடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் இருக்கிற இதை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த இதில் வேணாலும் பிழிஞ்சிக்கலாம். இப்போ வந்து முறுக்கு பிழிஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. போட்டவுடனே திருப்ப வேண்டாம், கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுடலாம் இதை. இப்போ இதை வந்து திருப்பி விட்டுடலாம். கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா சவுண்டு வந்து நல்லா அடங்கிடுது. சூப்பரான நம்மளோட முறுக்கு வந்து ரெடி ஆயிடுது. இப்போ இதை எடுத்துடலாம்.
எண்ணெயை நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு எடுங்க. இப்போ அடுத்ததும் பிழியிறேன் பாருங்கள். இது வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்துட்டு இதே மாதிரி வந்து மற்ற எல்லாத்தையுமே பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டோன்னே அப்படியே கரையும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது இந்த முறுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கெல்லாம் வந்து நம்ம பண்ணி பிளேட் பண்ணியாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். தட்டில் போடுறேன் பாருங்கள், சவுண்ட் எப்படி வருதுன்னு தெரியும். இந்த மாதிரி சவுண்டு வரணும். கண்டிப்பாக இந்த instant murukku recipe வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை வந்து எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோட kalapana's kaimanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.